Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரசனோட ஃபேமிலி பற்றி, சாரி பொய்யரசன் ஃபேமிலி பற்றி தான். பப்ளிசிட்டி, ஓவர் பப்ளிசிட்டி, அதிக பப்ளிசிட்டி முதல்லேருந்து வருவோம். அப்புறம் நேற்று ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, என்னாச்சு சாமின்ட்டு நான் கூட எங்கள் வீட்டில் ஏதாவது சண்டையாச்சு அப்படின்னு நினச்சேன். நம்ம காயத்ரி அம்மையார் மாதிரி ஒரு பப்ளிசிட்டி பெண்மணியை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது, எந்த இடத்துலையும் பார்க்க முடியாது. ஓவர் விளம்பரம், ஓவர் ஆக்டிங், ஓவர் ட்ராமா. என்னென்னா, இவங்க அண்ணனுக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்குறாங்களாமா. அந்த பொண்ணுக்கு ரெண்டு பேர் பிடிச்சிருச்சாமா, ஜாதகம் செட் ஆகலையாமா. அதை வந்து ஃபோன் பண்ணி பாப்பா அவங்க அம்மாவுக்கு பேசுகிறாங்க. அது எப்படி பேசுகிறாங்கன்னா, இப்படி பப்ளிசிட்டி பண்ணால் தான் இவங்களுக்கு வருமானம் வரும். என்ன காரணம்னா, இவங்க ஒன்றை கூடி விட்டு வைக்கலன்னு வச்சுங்க. அப்புறம் அவங்க அண்ணனுக்கு பொண்ணு செட் ஆகலைங்களாமா, ஜாதகம் செட் ஆகலைங்களாமா. எப்படி செட் ஆகுங்க? இத்தனை பொண்ணுகளை பெண்களை இழிவுபடுத்தி தகாத வார்த்தையில் இவங்க கணவர் பொய்யரசன் கேவலமாக திட்டி வீடியோ போட்டிருப்பாங்க ஒரு 3 நாளைக்கு. அது இதுக்கு முன்னாடி நிறைய பேர்த்த திட்டி வீடியோ போட்டிருப்பாங்க, ஆண்கள் திட்டி வீடியோ போட்டிருப்பாங்க, பெண்களை திட்டி வீடியோ போட்டிருப்பாங்க. எதுக்காக வந்து யூடியூப் வருமானத்துக்கு வேண்டி இல்லை, சாதாரண ஒரு யூடியூப்பர் தான் என்னமோ மொட்டி என்னமோ உழைப்பால் உயர்ந்த உத்தமர் பாரதம் இல்லைன்னு பேசுவார், ஓவர் பில்டப் பண்ணுவார்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவங்களோட சாபமெல்லாம் எதில் போய் சேருதுன்னா, இவங்க இப்படியே கொண்டு இங்கே கொண்டு வந்து சொருகும். அதான் வந்து இவங்க அண்ணனுக்கு பல நாளாக பெண் பார்த்துட்டு இருக்கிறாங்களா, செட்டாகிற காரணம் ஒரு விதத்தில் இளவரசனோட செய்த பாவமாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பல பெண்களை வந்து வசைபாடி இருப்பார் யூடியூப் வருமானத்துக்கு வேண்டி. ஒரு யூடியூப்புனா கமெண்ட் பண்ணத்தாங்க செய்வாங்க. எனக்கு தான் இது ஒரு அறிவாளி பெண்மணி கமெண்ட் பண்ணிட்டு இருக்குது, வனிதாமணி. அந்த பெண்மணிக்கு இதே வேலையாக தான் இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தரக்குறைவாக பேசுங்க இந்த வனிதாமணிங்கிற அறிவாளி பெண், இளவரசனோட சப்ஸ்கிரைபர், நான் இளவரசனோட அடிமைகள். அவங்களெல்லாம் பேச சொன்னால் எனக்கு டைமே பத்தாதுங்க, அதான் உண்மை. மொத்தத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க அண்ணனுக்கு பொண்ணு செட் ஆகலையாமா, அப்புறம் காயத்ரி அம்மையாரோட ஃப்ரெண்டுக்கு குடும்பத்தில் அடிக்கடி சண்டை வருதாமா. நேராக கொண்டு என்ன சொல்கிறாருன்னா இளவரசன் நேராக ஜோசிகர்கிட்ட போகிறாரு. அந்த ஜோசிகர்கிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீருங்க, சீக்கிரம் பொண்ணு அமைஞ்சிருங்க அப்படிங்கிறாரு. அந்த ஜோசிகர்கிட்ட போய் கேளுங்க, ஏங்க எந்த வேலைக்கும் போகாமல் உழைக்காம உட்காந்துட்டு எப்படிங்க வருமானம் ஈட்டுறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சொல்லுவாரான்னு கேட்டால் கண்டிப்பாக சொல்ல மாட்டான்னு தான் சொல்லுவேன். ஆனால் அது இளவரசன் போய் கேட்க சொல்லுங்கள், நாங்கள் எந்த வேலை வெட்டிக்கும் போகிறது இல்லைங்க, எங்களுக்கு வருமானம் வருது, நல்ல வருமானம் வருது, இன்னும் அதிகமாக வருமானம் வரும்னு சொல்லிட்டு போய் கேட்க சொல்லுங்கள். ஜோசிகர் என்ன சொல்லுவார்னு எனக்கு தெரியல. ஓவர் விளம்பரம், கணவன் மனைவி உட்காந்துட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது என்னங்கிறாரு, இன்னொரு விளம்பரப்படுத்துறாரு. பொதுவாக குழந்தைக்கு தடுப்பூசி போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அதையும் கூடி நம்ம பொய்யரசன் விட்டு வைக்கல, அதையும் கூடி வியாபாரத்துக்காக பயன்படுத்திட்டார். நாங்கள் தடுப்பூசி போக போகிறோங்க, தடுப்பூசி போடுறோங்க, அதையும் போய் நான் வீடியோ எடுக்கிறேங்க. அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஆஸ்பத்திரி எப்படி அனுமதித்தது எனக்கு தெரியல. பொதுவாக ஆஸ்பத்திரியில் வீடியோ எடுக்க அனுமதிக்கக்கூடாது. ஏன்னா பல பெண்கள் வந்து போகாடா. ஏன்னா ஒருத்தரோட அனுமதி இல்லாமல் வீடியோ எடுக்கக்கூடாது. எப்படி வீடியோ எடுக்க அனுமதிச்சாங்க எனக்கு தெரியல. அது பிற்காலத்தில் இது தடை செய்யப்படும் தான் நான் நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன பண்ணுறாங்கன்னா, இளவரசர் பொய்யரசர் என்னமோ உழைப்பால் உயர்ந்த உத்தமராட்ட நேரம் என்ன பண்ணுறாருன்னா, காருக்கு இஎம்ஐ கட்ட போகிறாரு. எப்படின்னா உழைச்செல்லாம் கிடையாது, உட்காந்து கணவன் மனைவி ட்ராமா போட்டு பொய்யை பேசிட்டு பித்தலாட்டம் போட்டு வீடியோ போட்டிருப்பாங்க. இவர் பேசுகிறது பூரா பொய்ங்கிறதுக்கு ஒரே ஒரு சான்று தான் அக்கா பையன் சொல்லிட்டு பித்தலாட்டம் போட்டிருப்பார். அது அவங்க அக்காவும் கிடையாது, அக்கா பையனும் கிடையாது. சம்மந்தம் இல்லாதவர் போய் அக்கான்னு சொன்னால் அப்புறம் பொய்யர் தான் நான் சொல்ல முடியும். அப்புறம் இஎம்ஐ கட்டியாச்சுங்க, நாங்கள் நகை அடகு வச்ச நகை எடுத்தாச்சுங்க. இதெல்லாம் எப்படிங்கன்னா நான் எங்கேயுமே உழைச்செல்லாம் கிடையாது, உழைக்காம உட்காந்துட்டு இலவச வருமானத்தில் தான். இலவச இதில் என்ன பெருமை இருக்குது? ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயம் ஒன்றும் கிடையாது. அப்போ நேராக இங்கே போகிறாரு, நகைக்கடைக்கு போகிறாரு. ஏங்க நாங்கள் நகை எடுக்க போகிறோங்க. ஏன்னா எப்படின்னா மக்களாகிய நீங்கள்லாம் வியூஸ் எல்லாம் பார்த்து அந்த வருமானத்தில் தான், உழைச்செல்லாம் கிடையாது. உழைக்காம உட்காந்துட்டு நாங்கள் நகை எடுக்கிறோம். அப்புறம் நகை கொண்டு போய் காமிக்கிறாராமா, சர்ப்ரைஸுங்கிறாமா. அதை ஆல்ரெடி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, எல்லாமே உருவாக்கியிருப்பாங்க. ஸ்க்ரீன் பிளேவில் உருவாக்கி ஃபினிஷிங் வந்து யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்கன்னா வியூசர், சப்ஸ்கிரைபருங்கிற வியூசர்கிட்ட கொடுக்குறாங்க. அது அழுகுறாங்க. அது ஒரு சில பேர் ஆனந்த கண்ணீரே வந்து விட்டது, எனக்கு கண்ணீரே வந்து விட்டது. சினிமாவில் மிஞ்சி சினிமாவில் பார்க்கணுன்னா இவங்க சேனல் பார்த்துக்கலாம். அப்புறம் கடைசியில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி வீடியோ எந்த சேனல்லையும் வந்திருக்காங்க, அதுக்கும் ஆதாரத்தை நான் கொடுக்குறேன். துர்கா காந்தின்னு ஒரு சேனல் இருக்குது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நகை எடுத்தாங்க. அவங்க கணவர் ஒரு டிடிஆர், கடுமையான உழைப்பாளி. ஏன்னா உங்களுக்கு ரயில்வேல வேலை செய்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் அவங்க கணவர் ரயில்வேல வேலை செய்கிறாங்க. சமீபத்துலேயும் கூட இடம் வாங்கியிருப்பாங்க. அப்புறம் வீடும் கட்டுவாங்க நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா அவர் வந்து யூடியூப்பே கதி நிற்கிற ஆள் கிடையாது. அப்பப்போ யூடியூப்புக்குள்ளே வருவார். அப்புறம் எப்பப்பவுமே ஒரு ஹார்டு ஒர்க்கர். நம்ம இளவரசன் எப்பவுமே யூடியூப்பே கதி நிற்கிறாரு. உழைப்புங்கிற அர்த்தமே தெரியாது. அடுத்தவங்க உழைக்கிறத அப்படியே பெருமை நாயம் பேசுவார். கணவன் மனைவி ஓகே, ஓவர் அட்யூட்.
அந்த அம்மா மாதிரி ஒரு ஆக்டர் நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் அவங்க அழுததுக்காக நான் சொல்ல கிடையாது. அவங்க அழுத காயத்ரி அம்மையார் அழுகிறது இது முதல் முறையெல்லாம் கிடையாது. பல டைம் நீலி கண்ணீர் வடிச்சிருக்கிறாங்க. அதாவது நகையாக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, அப்புறம் அவங்க வீட்டு வாடகையாக இருந்தாலும் சரி, மளிகை சாமான மாதிரி உழைச்சி வாங்குங்க. அடுத்தவங்க காசில் வந்து உட்காந்து சாப்பிட்டு வாங்காது. அதாவது நல்ல கண்டென்ட்னா இது வந்து நம்ம சொல்ல முடியாதுங்க. நல்ல கண்ட விதவிதமான கண்டென்ட்னா நாம் வந்து பாராட்டலாம். ஆனால் இவங்க போடுறது பூரா ட்ராமா தான். அந்த ட்ராமாவில் ஏமாந்து நிற்கிறது அவங்க சப்ஸ்கிரைபர் தான். என்ன காரணம்னா, அக்காவையும் சொல்லிட்டு பித்தலாட்டம் போட்டு, அது அக்காவாயும் கிடையாது, நம்ம இளவரசனோட மகன். இவருக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட 90% அதான் உண்மை. நிறைய பேர் அதான் சொல்கிறாங்க. நான் நேரில் போய் பார்க்கல, அவங்க சொல்கிறத தான் நான் சொல்கிறேன். மொத்தத்தில் காயத்ரி அம்மையாரோட அண்ணனுக்கு பொண்ணு செட் ஆகணும். நம்ம இளவரசன் செய்த பாவங்கள் என்னென்னா, பல பெண்களை கெட்ட வார்த்தை எழுதி இருப்பாங்க. ஆண்களை கேட்கக்கூடாத கெட்ட வார்த்தை, பெண்களை கேட்கக்கூடாத கெட்ட வார்த்தை. அத்தனை பேர்த்து பாவம் வந்து எங்கே போய் சேருனா இவங்க மேலே தான் போய் சேரும். இந்த பாவத்தெல்லாம் எங்கே போய் கழுவுறாங்கன்னு தெரியல. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கேவலமாக திட்டியிருப்பாங்க. ஒரு அறிவாளி வந்து எனக்கு ஃபோன் பண்ணியிருக்குது. அப்புறம் எதுக்கு அந்த பெண்ணு கமெண்ட் பண்ணுது? யோ, சாதாரண யூடியூப்பர் தானோ, என்ன மொட்டி முளைச்ச வானத்தில் வந்த தூதரா? இல்லை, யூடியூப்னா கமெண்ட் பண்ண தான் செய்வாங்க. திருப்பி கமெண்ட் பண்ண வேலை முடிஞ்சது. எனக்கு தான் என்ன கேவலமாக கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் திட்டி வீடியோ போடணும்னு வலைதளம் தாங்காது. மொத்தத்தில் இளவரசன் மாதிரி ஒரு ஒழுக்கம் இல்லாதால் நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. உழைச்சி வந்து வாங்க மாட்டாங்க. உட்கார்ந்த இடத்துல என்ன வேணால் வாங்குவாங்க. இது வந்து எந்த வீடியோ வந்திருக்காதுங்க, எந்த சேனலும் வந்திருக்காதுங்கிறது. அதுக்குண்டான ஆதாரத்தை நாங்கள் வந்து கீழே லிங்க் கொடுக்குறோங்க. ஆல்ரெடி துர்கா காந்திங்கிற ஒரு சேனல் இருக்குது. அவங்க நகை வாங்கியிருப்பாங்க. 1,83,000 பேர் பார்த்துருப்பாங்க. இளவரசன் அதுக்கு தான் அடித்தளம் போடுறாருக்குது. மொத்தத்தில் இவர் உழைச்சி எந்த பொருளும் வாங்க மாட்டார்னு நான் நினைக்கிறேன். உட்கார்ந்த இடத்துல இப்போ பேசிட்டு கணவன் பண்ணி ஆனந்த கண்ணீர், ஆனந்த கண்ணீர் வடிக்கிற அளவுக்கு இலவசம் ஒரு உத்தமரான ஆள்லாம் கிடையாதுங்க. ஒரு பொய்யான பர்சன் தான். ஆல்ரெடி இளவரசனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற அதுதான் உண்மை. அதெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் இந்த நகை அது இதுங்கிற நாடகம். இந்த நாடகத்தை இலவசம் கச்சிதமாக நடத்திக்கிறாரு. விரைவில் இவரோட குட்டுப்படும். அப்போ அவங்க சப்ஸ்கிரைபர் தலையில் கை வச்சு உட்காருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.